என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Makkal Nirubar சேனல் நேயர்களே, முருகர் மாநாட்டில் பாஜகவின் தீர்மானங்களை அதிமுக ஏற்காது. எடப்பாடி திட்டவட்டம். எல்லாருமே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஒரு தப்பான கண்ணோட்டத்திலேயே பார்த்துட்டு வர்றாங்க. என்னை கேட்டால் அவர் ஒரு அரசியல் சாணக்கியர். ஆந்திராவுக்கு எப்படி சந்திரபாபு நாயுடுவோ அதே போல தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி. ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடு அவருடைய மாமனார் என்.டி. ராமராவ் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளாமல் போன சூழ்நிலையில் சந்திரபாபு நாயுடு முதல்வரானார். அதே போல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை வழி நடத்தி 4 ஆண்டுகள் நல்லாட்சி நடத்தினார். இப்போ கூட்டணினா என்னது? தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்லவே அல்ல. இப்போ ஆரம்பத்தில் 1967 எந்த பிராமணத்தை எதிர்த்தார்களோ திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் என்ற பெயரிலே, அதே கொல்லுகப்பட்டர் என்று வர்ணிக்கப்பட்ட மூதறிஞர் ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சியை கூட்டணியாக வைத்து கொண்டுதான் பேரறிஞர் அண்ணா ஜெயிச்சார். கூட்டணியில் ஜெயித்த பிறகு தனிப்பெரும்பான்மையுடன் அவர் ஆட்சி அமைத்தார். 67க்கு அப்புறம் டாக்டர் கலைஞர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போது மாண்புமிகு மு.க. ஸ்டாலின், எல்லோருமே கூட்டணி தான். இப்போ கூட்டணின்னு எடுத்துக்கிட்டால் கேரளாவில் காங்கிரஸை எதிர்ப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இங்கே அதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் வலது கம்யூனிஸ்டும் திமுக கூட்டணியில் இருக்காங்க. திமுக காங்கிரஸில் இருக்கு. அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இதே பக்கத்தில் கேரளாவில் டிஷும் டிஷும். எனவே இது தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்ல. திமுகவுக்கு தனி கொள்கை இருக்கிறது, காங்கிரஸுக்கு தனி கொள்கை இருக்கிறது, கம்யூனிஸ்டுக்கு தனி கொள்கை இருக்குது, மதிமுகவுக்கு தனி கொள்கை இருக்கிறது, இப்படியாக எல்லா விடுதலை சிறுத்தைக்கு தனி கொள்கை இருக்கிறது. எனவே எல்லாரும் வேற்றுமையில் ஒற்றுமை மாதிரி எல்லாரும் சேர்ந்து போட்டியிட வேண்டியது, தனித்தனியாக அவங்க ஆட்சி அமைச்சுக்கிட வேண்டியது தானே கணக்கு. அந்த அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு தேர்தல் கூட்டணிக்கு புத்திசாலித்தனமாக மத்திய அரசிலே ஆட்சி நடத்தும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தார். இது அதிமுக பெரிய ரொம்ப பேருக்கு பிடிக்கலை, அது உண்மைதான். ஆனாலும் பிடிக்கலைன்னாலும் தேர்தலை ஜெயிக்கணும்ல, அதுக்காக பாஜகவை கூட்டணி வைத்துக் கொண்டார். இந்த கூட்டணியில் ஏற்கனவே ஜி.கே. வாசன் இடம்பெற்றிருக்கிறார். இப்போது பிரேமலதா ஊசலாடி கொண்டிருக்கிறார். அதே போல் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ஐயாவும் எதிர்புதிருமாக இருப்பதால் இன்னும் கூட்டணிக்கு வரவில்லை. அது மட்டும் இல்லை, திருமாவளவன் சக்க போட்டார். ராமதாசுடைய பாமக வந்தால் அண்ணா திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை இடம்பெறாதுங்கிறார். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் பாமகவை சேர்ந்த ராமதாஸோ அன்புமணி ராமதாஸோ போக முடியாது. வேற வழி இல்லை, அதிமுக கூட்டணி தான் வந்தாகும். இன்றைக்கு விஜயும் அப்படித்தான். விஜய் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக கூட்டணி அமைப்பார். எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், இதுவரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை விஜய். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் சும்மா பேசிக்கிட்டு வந்திருக்காங்க புஸ்ஸி ஆனந்தும் அந்த ஆதவ் அர்ஜுனாவும். பேசும்போது பொறுமையில் பேசிவிட்டார். திமிரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு. மாமன் சொத்து சேர்த்து வச்ச கோடிக்கணக்கான சொத்துல மஞ்சள் குளிக்கிறார்ல, அந்த தெம்பில் ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி ஒருமையில் பேசிட்டார். உடனடியாக ஆதவ அர்ஜுனாவை தூக்கி விட்டார். தூக்கி விட்டார்னா எப்படி, அடுத்து வருகிற எந்த நிகழ்வுகளையும் ஆதவ அர்ஜுனாவை முன்னிலைப்படுத்தவில்லை விஜய். இந்த சம்பவங்கள்லாம் நிச்சயமாக விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவார் என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் வழக்கமாக இந்த லயோலா கல்லூரியிலேருந்து ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க, கருத்து கணிப்புங்கிற பேரில். அதில் கூட 0.3%, 0.3% தான் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம். இந்த 3% வந்து ஜுஜுபி. நிச்சயமாக அடுத்த தேர்தலில் எடப்பாடி முதல்வர் ஆவார், அதில் சந்தேகம் இல்லை. கூட்டணி ஆட்சி இருக்கலாம், இல்லை தனி கட்சி தான் இருக்கும். அந்த சூழ்நிலையில் இப்போ போயிட்டுருக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் முருகர் மாநாடு என்று பாஜகவை சேர்ந்தவர்கள் நடத்தினார்கள். ஆனால் இது அரசியல் மாநாடு அல்ல. கோர்ட்லேயே போய் சொல்லிட்டாங்க, இது வந்து பக்தி மாநாடு, ஆன்மீக மாநாடுன்னு சொல்லிட்டு. அதே போல் மதுரையில் மிகச்சிறந்த மாநாடாக அமைந்தது. இதுவரையும் அரசியல் கட்சி மாநாடு ஏதாவது போட்டாங்கன்னா சேரை உடைச்சிருவாங்க, கண்ணாடி உடைச்சிருவாங்க, மைக் செட்டை உடைச்சிருவாங்க. ஆனால் அவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு, பட்டு பயங்கரமான கூட்டம். இதுவரை மதுரை பார்க்காத கூட்டத்தை பார்த்தாங்க. டீசெண்டாக அந்த மாநாடு முடிந்த பிறகு சேரெல்லாம் ஒழுங்குபடுத்தி விட்டு தான் அந்த பக்தர்கள் போனார்கள். இத்தனைக்கும் திமுக அரசு வந்து ரோடு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதை கூட பெரிதுபடுத்தவில்லை. நீட்டாக எந்தவித அசம்பாவமும் இல்லாமல் முருகர் மாநாடு நிறைவேறியது, நடந்தேறியது. இதில் வந்து சில அமைச்சர்களும் போய் கலந்துக்கிட்டாங்க. அதிமுக கூட்டணி கட்சி இல்லையா, அந்த அடிப்படையில் அதிமுகவுக்கும் பக்தர்கள் ஆதரவு உண்டு என்கிறதுனால் போனாங்க. இது ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் மு.க. ஸ்டாலினுடைய அரசு, திமுக அரசு ஒரு முருகர் மாநாட்டம் நடந்துச்சு. அந்த இதில் வந்து திமுக பற்றியே புகழ்ந்தாங்களே தவிர யாரும் முருகனை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதற்கு போட்டியாகத்தான் நடத்தப்பட்டது இந்த முருகர் மாநாடு மதுரையில், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த பாஜக குசும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் டெல்லி குசும்புன்னு பேர். காங்கிரஸும் இப்படி தான் குசும்பு பண்ணுவாங்க, பாஜகவும் இப்படி தான் குசும்பு பண்ணுவாங்க. ஏன்னா தமிழ்நாடுனாலே அவங்களுக்கு ஒரு சின்ன அரிப்பு, என்னடா இது அவங்க மட்டும் தனியாக இருக்காங்க, திமுக விட்டால் அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டால் திமுக தான் ஆட்சி வருதுன்னு பொறாமை. அந்த அடிப்படையில் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதில் பேரறிஞர் அண்ணா இவர் ராமசாமி நாயக்கரை பற்றி கச்சா முச்சான்னு பேசியிருப்பாங்க போல், அதை நான் பார்க்கல. ஆனால் உடனடியாக கொதித்து எழுந்தார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அமைச்சர்கள்லாம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம். இதில் ஒருத்தர் வெளிநடப்பும் பண்ணிட்டார், அமைச்சர் செல்லூர் ராஜு, இந்த வீடியோ பார்த்த உடனே. ஆனாலும் பாஜகவுக்கு நேரடியாக கண்டனத்தை தெரிவித்தார்கள். இது திமுக அரிசியாக போச்சு. ஏன்னா கலைஞர் எப்பவும் பாஜகவோட அலையன்ஸ் வச்சிருக்கும்போது பாஜக விமர்சிக்கவே மாட்டார். காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சிருக்கும்போது காங்கிரஸை விமர்சிக்கவே மாட்டார். அப்படி ஒரு கோழையாகத்தான் இருந்து வந்தார். ஆனால் எடப்பாடி அப்படி இல்லை, உடனே கவுண்டர், இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிவிட்டார்கள். உடனடியாக அதிர்ந்து போன தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்னா, ஐயா இதில் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை ஐயா, இது டெல்லி ஆள்கள் பண்ண வேலைன்னு சொல்லிட்டார். ஸோ பிரச்சனை முடிந்து விட்டது. கண்டனத்துக்கு கண்டனம் தெரிவித்தாகிவிட்டது. ஏன் இப்படி நடந்தது என்பதை நாகேந்திரனும் நயினார் நாகேந்திரனும் சொல்லிட்டார். ஸோ பிரச்சனை முடிந்து விட்டது. எனவே 2026 ஈஸியாக பாஜக திமுக அண்ணா திமுக கூட்டணி தேர்தலை சந்திக்கும். இதில் நிறைய பேர் பாஜகவோட கூட்டணியை முறிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் காலம் கனியவில்லை, அதான் உண்மை. அதாவது விஜய் பாமக வந்துடுச்சுன்னா பாஜக விட்டுருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்பவும் நம்முடைய வெற்றி கூட்டணியாக இருப்பதை நம்ம குலைச்சிடக்கூடாதுன்றதுக்காக பொறுமை காத்திருக்கிறார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனால் அவரை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பாஜகவுடைய கொத்தடிமையாகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி, அண்ணா திமுக பாஜக அடமானம் வச்சுட்டாருன்னு நான் கூசாமல் பொய் புராணம் பாடினார்கள் திமுகவினர். இன்னைக்கு திமுக டங்கு வர கிழிச்சிட்டாரு பழனிசாமி. நாங்கள் அப்படி இல்லைப்பா, நாங்கள் புரட்சி தலைவரின் வாரிசுகள், ஜெயலலிதாவின் வாரிசுகள். நாங்கள் எப்பவும் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை என்பது திராவிடர் உடமையடா நிரூபிச்சார் எங்கள் எடப்பாடி பழனிசாமி. இப்போ அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்தவர்கள் எல்லோரும் வாயை மூடிட்டாங்க, கீழே மூடிட்டாங்க. அது மட்டும் இல்லை, துரோகி போய் ஒருத்தர் இருக்கான் இந்த பெங்களூரில் ஒருத்தன் புகழேந்தி. இதில் அவனையும் நான் விடக்கூடாது. நான் அவனை, ஏய் நீ பின்னால் என்ன படம் வச்சுருக்க, ஜெயலலிதா படம் இருக்கான்னு நான் மாலை முரசு டிவிலே கேட்டேன். அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், அதாவது தாலி திரண்டு வருகிற நேரத்தில் உடைக்க சதி பண்ணான். என்ன சொன்னால், அதிமுக இப்போ ஒன்றா இல்லை, அதனால் அந்த ரெண்டு பேரை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு மனு போட்டான். தேர்தல் ஆணையம் தூக்கி போட்டுச்சு. நம்முடைய ரெண்டு எம்பிக்களும் இப்போ கன்மேன் மாதிரி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு துரோகிகளையும் சந்தித்து துரோகிகளையும் வீழ்த்தியவர், எதிரிகளையும் வீழ்த்தியவர் எடப்பாடி பழனிசாமி. நேயர்களே, அரசியல் கருத்துக்களை துணிச்சலாக உள்ளது உள்ளபடி தருகிற சேனல் Makkal Nirubar சேனல். எனவே நேயர்களே, Makkal Nirubar சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் Makkal Nirubar சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.